சென்ற பதிவின் தொடர்ச்சியாக ஒரு சம்பவத்தை சொன்னேன். கல்லுக்குள்ளே கடவுளை பார்த்த சம்பவம். அதுதான் மனத்தின் திறன். மனத்தின் திறன் என்பதுதான் மந்திரம் ஆயிற்று என்பது என்னுடைய கருத்து. மனனம் திராயத்தே என்று ஒரு விளக்கம் சொல்லுவார்கள். மந்திரம் காப்பாற்றும். வடமொழி அடிப்படையாக வைத்துக்கொண்டு அந்த விளக்கம் தருவார்கள். அல்லது மன பிளஸ் திரா, TRA திரா, திரானா டு லிபரேட்னு அர்த்தம். இது வடமொழியாளர்கள் தருகின்ற விளக்கம். மனத்தை தன்னுடைய கட்டுக்களிலிருந்து விடுபடுவது அதுதான் மந்திரம் என்று அவர்கள் விளக்கம் சொல்லுவார்கள். ஆனால் உண்மையிலேயே மனத்தின் திறம்தான் மந்திரம். ஆற்றல் மிக்க மனம், அதுதான் சித்தர்கள் சித்து. இதை தொல்காப்பியர் நிறைமொழி மாந்தர் ஆணையில் கிடந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப. மிக அருமையான விளக்கம் அது. நிறைமொழி மாந்தர், மொழியை தன் கட்டுக்குள் வைத்திருப்பவர்கள். மனத்திலே இருந்து தோன்றுகின்ற எண்ணம், எண்ணத்தின் விளைவாக தோன்றுகின்ற வாக்கு, வார்த்தைகள், அதான் நிறைமொழி மாந்தர். ஆணையில் கிடந்த அவர்கள் ஆணையிட்டு சொன்னால் இவ்வாறு ஆகுக என்று சொன்னால் அது அவ்வாறு ஆக வேண்டும். பெய் என பெய்யும் மழை வள்ளுவர் சொல்லுவார். அதே போல அருணகிரிநாதர் கூட விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்து மிகவானிலிருந்து வெயில் காய, வெயில் வேண்டும் என்று சொன்னால் வெயில் வந்தாகணும். புராண கதையிலே கூட சூரியன் உதிக்கக்கூடாது என்று ஆணையிட்ட ஒரு பெண்மணியை பற்றி சொல்லுவார்கள். அது இயலுமா என்ற சந்தேகம் அற்ப வாழ்க்கையுடைய நமக்கு தோணும். இயலும் என்பதற்கு சான்றுதான் இந்த நிறைமொழி மாந்தர் ஆணையில் கிடந்த மறைமொழி மந்திரம் எனப்பட்டது. திருவள்ளுவர் கூட நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் என்று சொல்லுவார்.
மறை என்பது அருமையான தமிழ் சொல் என்பது நமக்கு தெரியும். இதனுடைய மாற்று வடிவம் நேற்று சொன்னது போல வேதம் என்று சொல்லுவார்கள். வேதம், வேதநாயகன், வேதாச்சலம், மறைமலை என்று தமிழாக்கம் செய்வார்கள். வேதம் என்பதே தமிழ் சொல்தான். வே என்பது ஓர் எழுத்து ஒரு மொழி, மூங்கில் என்பது அதற்கு பெயர். அந்த மூங்கிலை கொண்டு வேய்தல் அப்படின்னா மூடுதல், மூங்கிலாலே மூடப்படுவது, மறைக்கப்படுவது, அதான் வேதம். அதுவும் அருமையான தமிழ் சொல் தான். வேய்தல்னா மறைத்தல், மறை. அதே போலத்தான் ஆகமம் என்ற சொல்லும் அதுவும் அருமையான தமிழ் சொல். ஆ என்றால் பசு என்று நான் சொன்னேன். ஜீவன், ஆன்மா. கமம் என்றால் நிறைவு. தொல்காப்பியர் சொல்லுவார், கமம் நிறைந்து இயலும், மன நிறைவை தருவது காமம். ஆனால் எந்த காரணத்தினாலேயோ காலப்போக்கில் தமிழன் சில சொற்களை பறிகொடுத்து விட்டான். சில சொற்கள் காலப்போக்கில் தவறான வழக்கில் வழங்கத் தொடங்கிவிட்டது. காமம் என்றால் மன நிறைவு. ஆகவே ஆகமம் என்றால் ஆன்மாவின் நிறைவு. வள்ளலார் வாக்கிலே சொல்ல வேண்டும் என்றால் ஆன்ம லாபம். இந்த ஜீவன் பிறப்பு எடுத்ததனுடைய நோக்கம் அதுதான் ஆன்ம லாபம்னு பேர். ஆகமம் என்றால் பதியை, இறைவனை அடைகின்ற பசுவின் நிலை. ஆகமம் ஆகி அன்னிப்பான் தாழ் வாழ்க என்று மாணிக்க வாசகர் பாடுவார். ஆகவே கமம் என்பது காமம் என்று தவறான பொருள், காமுகன், வெறி பிடித்தவன் என்ற தவறான பொருளிலே வழங்க காணுகிறோம். இதுபோல பல சொற்கள். மாடு என்ற சொல் தற்போது பசுமாடு, எருமை மாட்டை குறிக்கிறது. ஆனால் வள்ளுவர் காலத்தில் மாடல்ல மற்றையவை, மாடல்ல செல்வம், கேடில் விழிச்செல்வம் கல்வி. கல்விதான் மிகச்சிறந்த குற்றமில்லாத செல்வம், அழியாத செல்வம். மாடல்ல மற்றையவை, மற்றையவெல்லாம் செல்வமாக கருதப்படாது. அதே போலத்தான் நாற்றம் என்கின்ற சொல்லும், நாரிரும் கூந்தல் என்று சங்க இலக்கியத்திலே வரும்.
இந்த சொல்லின் விளக்கத்தை அடுத்து விளக்குகிறேன்.